பெயர் யாழினி, வயது முப்பத்தி அஞ்சு, ஜாதி இந்துல நாயுடு வகுப்பை சார்ந்தவங்க, ராசி மீனம். கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை நிலைன்னு பார்த்தோம்னா ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாவும் மாதம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. திருமண நிலைன்னு பார்த்தோம்னா முதல் மணம் அல்லது மறுமணம் எதுவாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி இவங்களோட கணவருக்கு இவங்களுக்கு இடையில சில கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து வாங்கிட்டதா சொல்லியிருக்காங்க. முகவரின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வசிச்சுட்டு வரதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மணமகன் ஒரு டிகிரியாவது படிச்சிருக்கணும், ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கை நிறைய சம்பாதிக்கிறா இருக்கணும், தன்னை கடைசி வரைக்கும் அவன் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கக்கூடியவராக இருக்கணும், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, குறிப்பாக குடிப்பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க தான். இவங்க அண்ணாவும் மேரேஜ் ஆகி பெங்களூரில் செட்டில் ஆகிட்டதாகவும் இப்போ பொண்ணுக்கு வரேன்னு பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக ரெண்டு வீடு அஞ்சு ஏக்கரா நிலம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா அம்மா பொண்ணுக்கு இருபது சவரன் நகையும் மாப்பிள்ளைக்கு ரெண்டு சவரன் நகை போட்டு வண்டி வாங்கி கொடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. குழந்தை எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மணமகன் முதல் மணமாக இருந்தாலும் சரி மறுமணமாக இருந்தாலும் சரி குழந்தை இல்லாதவராக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. பெயர் சுஸ்மிதா, வயது முப்பத்தி எட்டு, ஜாதி நாயக்கர் வகுப்பை சார்ந்தவங்க, ராசி கடகம். கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காங்க. இவங்களோட வேலை நிலைன்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாவும் மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதா சொல்லியிருக்காங்க. திருமண நிலைன்னு பார்த்தோம்னா முதல் மணம் அல்லது மறுமணம் எதுவாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தோம்னா சென்னையில் வசிச்சு வரதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி இவங்களுக்கு இவங்களோட கணவருக்கு இடையில சில கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து வாங்கிட்டதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மணமகன் ஒரு டாக்டராக இருக்கணும், தன்னை போல் டாக்டராக இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. இல்லை டாக்டர் இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லா படிச்சவராக இருக்கணும், நல்ல ஒரு வேலையில் இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கிறவராக இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வசதின்னு பார்த்தோம்னா நல்லாவே ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்க, ஒரு நாலு வீடு இருக்கிறதாவும் வீடெல்லாம் வாடகைக்கு விட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்படியே ஒரு ரெண்டு பிளாட்டு ஐம்பது சவர நகையும் வச்சுருக்காங்க, கார் வச்சுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் அவங்க இப்போ படிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் தனக்கு ஒரு துணை வேணுன்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போதைக்கு ஃபோட்டோ மறித்து போடுங்க, நேரில் வந்து கேட்டால் ஃபோட்டோ கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.